Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அஷ்டகர்ம வேலைகள் முதல் அநேக சித்துக்களை அதிவேகத்தில் செய்யக்கூடிய காட்டேரி உபாசனை, காட்டேரி வசியம் செய்யும் முறை. இது எப்படி பண்ணுறது, இது பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த காட்டேரி தேவதை அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் முறையாக உபாசனை பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இதை வச்சு அஷ்டகர்ம வேலைகள் முதல் அநேக காரியங்கள் வந்து அதிவேகத்தில் சாதிச்சு காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி சித்தர்களுடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே, அதாவது வந்து இந்த ஊருக்கு வெளியே வந்து ஒற்றை பனைமரம் இருக்கும். சரிங்களா, ஊருக்கு வெளியே தான் இருக்கும். அந்த மாதிரி ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒற்றை பனைமரமாக பார்த்து நீங்கள் வந்து முறையாக தேர்வு பண்ணி அந்த இடத்த வந்து நல்லா முறையாக நீங்கள் வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். சுத்தம் பண்ணி அந்த இடத்துல வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, மஞ்சள் நீர் இந்த மாதிரி எல்லாமே பூராமே நல்லா தெளித்து விட்டு வந்துடணும். தெளித்து விட்டு வந்துட்டு இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி இருக்குது. சித்தருடைய நூட்களை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பன்னெண்டு மணிக்கு பண்ண பண்ண பண்ணணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தென்னங்கீத்தை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா, அதாவது வந்து இந்த பாடையெல்லாம் கட்டுவாங்க. அந்த மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நாலுக்கு ரெண்டு அப்படிங்க, இல்லைன்னா மூணுக்கு ரெண்டு, சாரி மூணுக்கு ரெண்டு அப்படிங்கிற அளவில் வந்து மூங்கில் குச்சியெல்லாம் வச்சு இந்த பாடையெல்லாம் கட்டுறாங்க இல்லையா, பாடை குச்சியை வச்சு அந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பாடை மாதிரி நீங்கள் முறையாக கட்டிக்கணும். நீங்களே உங்களுடைய கைப்பட கட்டணும். சரிங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி உங்களுடைய கையினால் வந்து நல்லா பின்னி அதை வந்து அந்த மாதிரி கட்டி நீங்கள் முறையாக வந்து அந்த ஒற்றை பனைமரத்தினுடைய வடக்கு திசையில் வந்து நீங்கள் முறையாக அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணி வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு கீழே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கல் உப்பு இருக்கு இல்லைங்களா, கல் உப்பு வந்து முறையாக கொட்டி பரப்பிக்கிறீங்க. கல் உப்பு முறையாக கொட்டி பரப்பி அதற்கு மேலே வந்துட்டு நீங்கள் இந்த பாடை கட்டி வச்சிருக்கீங்களா, இந்த பாடையை வந்து முறையாக அதற்கு மேலே வச்சிடணும். அதற்கு மேலே வச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, புழுங்கல் அரிசி இருக்கு இல்லைங்களா, புழுங்கல் அரிசியில் வந்து ஒரு ஆணைக்கன் பட்டை சட்டியில் வந்து புழுங்கல் அரிசியை போட்டு வேப்ப மர விறகால் நீங்களும் உங்களுடைய கைப்பட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சாப்பாடு வந்து பொங்கணும். சாப்பாடு பொங்கி அது கூட வந்து கருவாட்டு குழம்பு, இந்த இரண்டையும் வந்து ஒன்றா சேர்த்து ஊற்றி நல்லா வந்து உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். எத்தனை உருண்டை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பதினாறு உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறீங்க. பதினாறு உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பாடை பாடை மேலே வந்து நீங்கள் முறையாக சாம்பல் இருக்கு இல்லைங்களா, சாம்பலை கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிறீங்க. இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மைய பகுதியில் வந்து கொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, கொட்டாங்குச்சி வச்சு முறையாக அதற்குள்ளே வந்துட்டு வேப்பெண்ணெய், சரிங்களா, வேப்பெண்ணெய் அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் ஊற்றி நீங்கள் முறையாக தீபம் ஏற்றிக்கணும். தீபம் ஏற்றிக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதற்குண்டான படையலெல்லாம் போட்டணும். படையலெல்லாம் போட்டுட்டு நீங்கள் இந்த பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த அரிசி பொங்கி வச்சுருக்கீங்க இல்லையா, சாப்பாடு பொங்கி வச்சுருக்கீங்களா, அதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த அரிசி உருண்டை இருக்குது இல்லைங்களா, புழுங்கல் அரிசி சோறு, அதில் வந்து கருவாட்டு குழம்பு ஊற்றி பதினாறு உருண்டை பிடிச்சி வைக்க சொன்னேன். அதில் வந்து எட்டு உருண்டையை மட்டும் நீங்கள் முதல்ல எடுத்துக்கணும். எட்டு உருண்டையை முதல்ல எடுத்து எட்டு திசைக்கு வந்து அதை வந்து நீங்கள் வந்து மந்திரம், சரிங்களா, சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை உச்சாடனம் கொடுத்து ஒவ்வொரு தடவையும் சொல்லி சொல்லி இதை வந்து இந்த எட்டு உருண்டையை வந்துட்டு நீங்கள் முறையாக வீசிடணும், சரிங்களா. நீங்கள் முறையாக வீசி நீங்கள் வந்து கருப்பு கம்பளி விரிச்சு தான் நீங்கள் அமரணும். இதற்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பாதுகாப்பெல்லாம் நீங்கள் முறையாக போட்டு வச்சுக்கணும், சரிங்களா. இந்த மாதிரி வந்து எட்டு உருண்டை வீசிட்டு அதற்கப்புறம் மூல மந்திரம், சரிங்களா. அந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு முறை உச்சாரணம் கொடுக்குறீங்க. ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுத்துட்டு இதற்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா வாசனை திரவியங்களை அந்த இடத்துல தெளித்து விட்டுக்கணும். முக்கியமாக வந்து அந்த ப இதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வாசனை மிகுந்த பத்தி இந்த மாதிரிலாம் காட்டணும், சரிங்களா. காட்டி முடிச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பூஜையை முடிக்கிறப்போ அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மிச்சம் இருக்கக்கூடிய இந்த எட்டு உருண்டையை வந்து திருப்பி வந்து எட்டு திக்குக்கும் நீங்கள் வந்து எரிஞ்சிடணும். எட்டு திக்குக்கு எரிஞ்சிட்டு முறையாக வந்து இந்த பூஜையை முடிச்சிடணும். இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள் இந்த பூஜை செய்கிறப்பவே அந்த காட்டேரியினுடைய ஆற்றல் வந்து அந்த இடத்துல இறங்குறது நீங்கள் அனுபவபூர்வமாகவே கண்கூடாவே உணரலாம். இது வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா பயத்தை தான் முதல்ல கொடுக்கும். என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த பனை மரத்துக்கடியில் நீங்கள் உட்காந்து இது பண்ணுறப்போ பனை ஓலையெல்லாம் வந்து விழுகிற மாதிரியான இதெல்லாம் கொடுக்கும். உங்களை ஏதாவது ஒரு ரீதியாக வந்து பயமுறுத்தி இந்த பூஜையை வந்து நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள்லாம் கை இது பண்ணும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இதுக்கு உண்டான தக்கன பாதுகாப்பெல்லாம் பண்ணிட்டு தான் செய்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்யுங்க. ஏன்னா இதை வந்து முறையாக இது பண்ணிக்கிட்டிங்கன்னா இதை வச்சு எப்படி அஷ்டகரமாக ஆடலாம், இதை வச்சு என்னென்ன என்ன மாதிரியான சித்துக்கள்லாம் நீங்கள் வந்து நிகழ்த்தி காட்டலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோக்களை உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.